இன்றைய மன்னா யோபுவின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். யோபு ஒன்பது பத்து. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். கர்த்தர் நமக்கு அதிசயங்களையும் பெரிய காரியங்களையும் செய்ய வல்லவர். அதை யோபு தன்னுடைய வாழ்க்கையில சொல்லுகிறார். விசேஷமாக கடினமான நேரத்தில் கடந்து செல்லும் போது யோபு இந்த வாக்கியத்தை சொல்லுகிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில கூட கடினமான நேரங்களில் செல்லும் போது விசுவாச அறிக்கை பண்ணுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள், எண்ணி முடியாத பெரிய காரியங்கள், நம்ம புத்தி கெட்டாத காரியங்கள், நம்முடைய நினைவுக்கு மேலான காரியங்கள், இவைகள் எல்லாவற்றையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் மாத்திரமே செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து அதை உங்களுக்கு செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆராய்ந்து முடியாத அதிசயங்களும் எண்ணி முடியாத பெரிய காரியங்களையும் செய்ய வல்லவரே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் பெரிய காரியங்களையும் அதிசயங்களையும் செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க. ஆண்டவரே, ஆச்சரியமானவைகளை செய்வீராக. எங்கள் புத்திக்கு மேலானவைகளை நீர் செய்வீராக. மருத்துவர்களால் கூடாததை நீர் செய்வீராக. மனுஷர்களால் கூடாததை நீர் செய்வீராக. ஆண்டவரே, உலகத்தால் செய்ய முடியாததை நீர் செய்வீராக. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிசயங்களையும் பெரிய காரியங்களையும் காண்கிற நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.